படிக்காம ஊருக்கு போய் குலத்தொழில் செய்யணுன்றீங்களா?
ஏய், உனக்கு ஆடு மாடு மேய்க்க முடியல, வேளாண்மை செய்து இழிவா இருக்குன்னா வெளியேறிப்போ. அதுக்காக அவனை என்ன என்ன போய் மேய்க்க சொல்றேன்ற? சாதி எங்க இல்ல, ஆட்சியாளனே சாதி பார்த்தானே செய்ய இடம் கொடுக்குறான். அப்புறம் என்ன சாதி எங்க இருக்குது? உன் சிந்தனையில இருக்குது. வேளாண்மை என்பது வாழ்வியல் முறைடா தம்பி. டேய்,
நீங்க இப்போ சொன்னீங்க, இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, அவன் ஆயிரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அறிவியல் கண்டுபிடிப்புகள் அப்படிதான், சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் யார் சோறு போடுறது அப்படின்னு. அவன் ஊர் நாடுக்கு போ, பயிரிடு, பனை மரம் வளர்க்கணும், ஆடு மாடு கோழி வளர்க்கணும் அப்படின்ட்டு. இப்போ ஊர் அப்படின்னு போனால் ஊரில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகளில் இது மட்டும்தான் தொழிலா? அங்கே போனாலே என்ன கேள்வி, உன்னெல்லாம் உங்கள் அப்பா படிக்க வைக்கிறானா யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி இப்படிங்கிறதானே என் கேள்வி. ஊருன்னு போனால் நீங்கள் அடிக்கடி அம்பேத்கரையை கோட் பண்ணிக்க, அம்பேத்கருக்கும் காந்திக்கும் ஏற்பட்ட முரண்பாடே இதுதான். பட்டிக்காட்டில் தான் ஜாதி இருக்குது, இதனால தான் நாங்கள் நகர்ப்புறத்துக்கு ஓடியாரோம் அப்படின்னு. ஊர் நாட்டில் இருக்கிற இந்த குளத்துல நீ தண்ணி குடிக்கக்கூடாது, இந்த கிணத்துல நீ தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்ற அந்த பாகுபாடை விட நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பாட்டில் விலை கொடுத்து தண்ணி வாங்கி கொடுக்குறத நாங்கள் மேம்போக்காக தான் நினைக்கிறோம், பெருமையாக தான் நினைக்கிறோம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் சொல்கிறீங்க தமிழை வந்து சொல்கிறீங்க, இல்லை இல்லை இது நான் கேட்கறது என்னன்னா இதுதானே ஊரில் இருக்கு.
நீங்கெல்லாம் இல்ல இப்ப நீங்க எல்லாம் குடிமை பணிக்கு வந்து
நானும் தான் ஊருக்கு போகிறேன், கோயம்பேடுலேருந்து பஸ் ஸ்டாண்ட் ஏறி ஊருக்கு போகிறேன். நான்
இல்ல இப்ப நீங்க எல்லாம் அந்த குடிமை பணிக்கு வந்து நாட்டை சீர்த்த பெரிய
குடிமை பணிக்கு இல்லைங்க, ஊர் நாட்டில் இதுதானே நிலவுது அப்படிங்கிறேன்.
தம்பி, அதுக்கு ஊரை விட்டு போறதோ ஊரை விட்டு போறதல்ல, வேளாண்மை விட்டு வெளியேறதல்ல. ஆடு மாடுங்கிறவன் இங்க இருந்து கோனார் மட்டும்தான் எங்க ஊர்ல மேய்ச்சிட்டு இருக்கானா?
கிடையாது.
வேளாண்மை ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் செய்யுதா? அப்ப படிச்சா உனக்கு பசிக்குமா பசிக்காதா? நீ என்ன படிக்கிற?
ஏன் எனக்கு நிலம் இல்லையே, நான் வேளாண் செய்யறதுக்கு எனக்கு நீரும் நிலமும் இல்லையே, எனக்கும் தேவைதான், என் ஊர் பச்சையாகவும் பசுமையாகவும் இருக்கணும்னு. அங்க போனா என்கிட்ட நிலமும் இல்லை நீரும் இல்லை,
நிலம் இல்லைன்னா ஏன் நீ அவனை இழிவா பேசுற? நிலம் இல்ல இல்ல நீ ஏன் அந்த நிலத்துல வேலை செய்யறவனை இழிவா பேசுற? ஆடு மாடு மேய்க்க சொல்ற, வேளாண்மை செய்ய சொல்றங்கிற, சாப்பிடாத நீ.
அப்ப நான் எங்க போய்
நீ ஐஏஎஸ் ஆகு, பட்னியோட தண்ணி எத்தனை வருஷத்துக்கு குடிப்ப? எத்தனை வருஷத்துக்கு குடிப்ப? தென்னாப்பிரிக்கால கேப்டன் நகரை பத்தி கேள்விப்பட்டலையா? பெங்களூர்ல திடீர்னு தண்ணி இல்லாம போச்சுன்னு தெரியலையா? நீ பெருந்துறையில உன்னோட ஈரோடு பெருந்துறையில இருபத்தாறு கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காத, தண்ணியில யுரேனியம் கலந்துருச்சுங்கிறானே, எங்க போவ? பீகார்ல ஆறு மாவட்டத்துல தாய்ப்பால்ல யுரேனியம் கலக்குது, தண்ணியில யுரேனியம் வந்துருச்சுங்கிறான், பிறக்கிற குழந்தை எல்லாம் பிரச்சனை இருக்குதுங்கிறான். என்ன குடிமை பண்ணி அங்க நீ மாவட்ட ஆட்சியில இருந்து என்ன வேலை செய்வ? என்ன வேலை செய்வ? உனக்கு ஆடு மாடு மேய்க்க முடியல, வேளாண்மை செய்து இழிவா இருக்குன்னா வெளியேறிப்போ. அதுக்காக அவனை என்ன என்ன போய் மேய்க்க சொல்றேன்ற? படிச்ச படிச்சவனுக்கு பசிக்குமா பசிக்காது? அதை பதில் சொல்லு.
வேளாண் செய்ய எங்கிட்ட நிலம் இல்லைங்கன்னு சொல்றேன்.
உன்கிட்ட நிலம் இல்லைன்னா குத்தகைக்கு எடு, நிலம் இருக்கிறவன வேலை செய்ய விடு. நிலம் இல்லைன்னா குத்தகைக்கு எடுக்க முடியாதா? இங்க எல்லாரும் நிலம் வச்சு அது பண்றான், ஒத்திக்கு எடுக்கிறான்ல தம்பி. இந்த கட்டடம் உங்கதா? என்ன எப்படி வாங்குனீங்க? வாடகை எடு. என்ன தம்பி சாதி எங்கில்ல? சாதி எங்கில்ல? ஆட்சியாளனே சாதி பார்த்தானே செய்ய இடம் கொடுக்குறான். அப்புறம் என்ன சாதி எங்க இருக்குது? உன் சிந்தனையில இருக்குது. உன் சிந்தனையில இருக்கு. நீ வந்து நீ வந்து அதை அதை முதல்ல அழிக்கணும். உன் சிந்தனையில இருக்கிற அழுக்கு அதை நீ துடைக்கணும். செய்யற வேலையில இல்ல. ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார் மற்ற அங்கே மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படுங்கிறான் வள்ளுவன். என்ன? செருப்பு தைக்கிறவனும் வேணும், முடி வெட்டுறவனும் வேணும், துணி துவைக்கிற வண்ணாரும் வேணும், பானை செய்யற குயவரும் வேணும், மீன் பிடிக்கிற மீனவனும் வேணும், உணவளிக்கிற உழவனும் வேணும். இது எல்லாம் சேர்ந்துதான்டா சமூகம். இதை ஒருத்தன் ஒருத்தன் தாழ்ந்தவன வீழ்ந்தவன இல்லடா. ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படுங்கிறான் வள்ளுவன். ரெண்டாயிரம்
அப்ப நான் அப்ப நான் படிக்காம ஊருக்கு போய் குலத்தொழில் செய்யணுன்றீங்களா?
ஏய் இங்க வாடா டேய் தம்பி, இப்ப இரு இரு, நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறது உங்க குலத்தொழில, அப்படியே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படி போவியா தம்பி? வேளாண்மை தொழில் அல்ல தம்பி, வாழ்க்கை முறை, வாழ்க்கை நீ கலாச்சாரம், பண்பாடு. இங்க பாரு, ஏன் தொழில் இல்லைன்னா தாய் குழந்தைக்கு பால் ஊட்டுறது எப்படி தொழில் இல்லையோ அப்படி பூமி தாய் தன் பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறது தொழில் இல்லை. வேளாண்மை என்பது வாழ்வியல் முறைடா தம்பி. டேய் அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத. உனக்கு பிடிக்கலைன்னா விட்டுரு. குலத்தொழில்னு சொல்லாத. அது குலத்தொழில் இல்ல, குல தெய்வத்தின் தொழில்.
சரி,
அதை புரிஞ்சுட்டு பேசு. வேளாண்மை என்பது உலகத்துக்கு உணவு நிற்கிற தெய்வத்தின் தொழில். விருந்தோம்பி இல்வாழ், இங்க பாரு, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. சுழன்றும் ஏற்பின்னதம் உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. உல புரியுதா உனக்கு? உல புரியுதா? அப்புறம் உழுவார் உலகிற்கானே அட்டாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இதை விடலாம் உழவின் பெருமையை உனக்கு கற்பிக்க முடியாது. உலகத்தில் சிறந்தது, உலகத்திலே உயர்ந்த சாதின்னு ஒருத்தன் இருக்கிறான்னா உழுது விளைச்சு விளைய வச்சு உலக உயிர்களுக்கு பசிக்கு சோறுறான்டா, அவன் தான் உலகத்திலே உயர்ந்த சாதி. நீ என்னம்மா அண்ணா அதை என்ன குலத்தொழில் செய்வற சாமி, நீ செய்யாத, நாங்க செஞ்சுக்கிறோம், ஆனா நீ சாப்பிடக்கூடாது.
இல்ல ஒரு தெளிவுக்காக தான் அவரும் கேட்டிருக்காரு. இது மூலமா ஒரு தெளிவு கிடைச்சிருக்குல்ல, அந்த கேள்வியை வெளிப்படையா அவர் கேட்டிருக்காரு.
நானும் தம்பிக்கு தெளிவுதான் சார். படிக்கணும், மருத்துவரும் வேணும், ஆட்சியரும் வேணும், உயர்காவல்துறையும் வேணும், நீதிபதியும் வேணும்.
அந்த துணிச்சலுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஆனால் எல்லாருக்கும் சோறு வேணும், அதுக்கு உளவாண்மையும் வேணும். உழவு இழிவல்ல, உழவு மாண்பு என்று போற்றப்படணும். அது முக்கியம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.